படங்களை வரிசைப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி பினாயில் டாப் டென். இந்த நிகழ்ச்சி இப்போ உங்களுக்காக தொகுத்து வழங்க போகிறோம். வணக்கம் நேயர்களே, இது பினாயில் டாப் டென். எந்தெந்த தேட்டர்லேருந்து எந்தெந்த படத்தை தூக்குனாங்கன்னு பார்க்க போகிறோம். பத்தே நாளில் தூக்கிற படமான பங்கி ப்ரொடக்ஷன் தயாரித்து வெளிவந்திருக்கிற படம் தான் லுங்கியை அவுத்துக்கட்டு. படம் முழுக்க லுங்கி அவுக்காம படத்தோட கதாநாயகன் ஊர் ஊரா சுத்துறாரு. லுங்கியை துவைச்சு காய போட்டிருந்தா ஹீரோயின் பின்னாடி வந்திருக்கான்ற ரகசியம் தெரியாம லுங்கியை துவைக்காம காய போடுறாரு. மொத்தத்துல லுங்கியை அவுத்துக்கட்டு துவைச்சி கொடியில காய போடலாம். அடுத்த இடமான ஒன்பதாவது இடத்துல பான் பராகு போட்டு துப்புனதுனால அடுத்த இடமான எட்டாவது இடத்துக்கு போவோம். எட்டாவது இடத்தில் பாண்டி பஜார் அம்மன். இந்த படத்துல பாண்டி பஜார் அம்மனா வர்ற அம்மன் தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு டி நகர் ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கிறாங்க. ஆனால் எங்கேயுமே கடை இல்லை. அன்னைக்குன்னு பார்த்து பந்தா இருக்கு. இந்த வழியா பாண்டி பஜார் வழியா அம்மன் வரும்போது டிராபிக் போலீஸ் நிறுத்தி ஹெல்மெட் கேட்குறாரு. அப்போ அம்மனை கிராஃபிக்ஸில் காட்டி அங்கே டான்ஸ் ஆட வைக்கிறாரு படத்தோட இயக்குனர் சோம நாராயணன். மொத்தத்தில் பாண்டி பஜார் அம்மன் ஹெல்மெட் இல்லாத எட்வைட் காரி. அடுத்த இடமான ஏழாவது இடத்துல ஆறாவது இடத்தையும் சீல் வச்சதுனால அடுத்த இடமான ஐந்தாவது இடத்துக்கு போவோம். ஐந்தாவது இடத்தில் எட்டு பட்டி நாட்டாம. இந்த படத்துல நாட்டாம ஓவரா சீன் போடுறாரு. அங்கங்க பான்பராக போட்டு கப்பு கப்புன்னு துப்புறாரு. எட்டு பட்டி ஃபிகர்களையே கரெக்ட் பண்றாரு. இதனோட விளைவா எய்ட்ஸ் வந்து இறந்து போயிடுறாரு. மொத்தத்தில் எட்டு பட்டி நாட்டாம தீர்ப்பே மாத்த தேவையில்லை. அடுத்த இடமான நான்காவது இடத்துல ஹைவேஸ்காரங்க இடிச்சதுனால அடுத்த இடமான மூணாவது இடத்துக்கு போவோம். மூணாவது இடத்துல எயிட் ஜி ஏகாம்பரன் காலனி. இந்த திரைப்படத்தில் பிஆர்எஸ் வீராசாமியோட பையன் அமிக்கல் சேட்டோட பொண்ணை காதலிக்கிறாரு. தன்னுடைய காதல் ஜெயிக்கணும்னா உடஞ்சி போன சைக்கிளை ரிப்பேர் பண்ணுங்கன்னு கதாநாயகி சொல்ல, நல்லா இருக்கிற சைக்கிளை உடச்சி போட்டு கதாநாயகன் ரிப்பேர் பண்றாரு. இந்த படத்துல ஒரு பாட்டுக்கு தேட்டரில் பாப்கார்னோ சம்சாவோ ஏகப்பட்டதாக விற்குது. இந்த ஒரு பாட்டு போட்டால் கூட்டம் ஃபுல்லாக எந்திரிச்சு ஓடுது. இந்த பாட்டு என்ன பாட்டுன்னா, கஞ்சா இங்கு கிடைப்பதில்லை, மாஞ்சா கயிறு விடுவதில்லை, ஒரு முறை விட்டு மறுமுறை பிடிக்க நானும் லூசு இல்லை என்று கதாநாயகன் பாடும் பொழுது சேவிங் செய்யாத அவருடைய தாடி கேடியாகவே காட்டுகிறது. மொத்தத்தில் எயிட் ஜி ஏகாம்பரம் காலனி சேராட்டோவில் போகலாம்.
அடுத்த இடமான இரண்டாவது இடம் இப்போதான் பால் காய்ச்சிருக்கிறதுனால முதல் இடத்துக்கு போவோம். முதல் இடத்துல குருத்தி வீரன். படத்துல கதாநாயகன் வெத்தா சுத்துறாரு. அவருக்கு சொத்துக்காக சித்தப்பா ஒருத்தர் வெத்தா சுத்திட்டு இருக்காரு. வெத்தா இருக்கிற இவங்க மேல குத்தழகின்னு ஒரு பொண்ணு காதலிக்குது. சின்ன வயசுல ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்த அந்த பழைய நினைவுகளோட இவரை காதலிக்க, ஆனா இவர்களுடைய காதலுக்கு பல தலைகள் எதிர்ப்பு தெரிவிக்க மொத்தத்துல எல்லாரோட தலையும் முடிவெற்றாரு படத்தோட கதாநாயகன். மொத்தத்தில் குருத்தி வீரன் குனிஞ்சுக்கினே பார்க்கலாம். இத்துடன் பினாயில் டாப் டென் முடிவடைந்தன. அடுத்த வாரம் எந்தெந்த தேட்டருலேருந்து எந்தெந்த படங்களை தூக்குனாங்கன்னு பார்ப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான கப்புநாதன். நன்றி, வணக்கம். பினாயில் டாப் டென் இந்நிகழ்ச்சி வழங்கியவர்கள் யாருமே இல்லை. Thank you sir. Thank you. Thank you sir.
உங்களோட அந்த டோன், இந்த expression fantastic.
Thank you sir.
ரொம்ப நல்லா இருந்தது.